நன்றி உணர்வின் மகத்துவம் இன்னைக்கு 11வது நாள். இதுக்கு முந்தின வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, எதுக்காக நம்மக்கிட்ட இல்லாத நல்ல செல்வங்கள், நம்மக்கிட்ட இல்லாத நல்ல உறவுகள், நம்மக்கிட்ட இல்லாத நல்ல திறமைகள், நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல குணங்களுக்காக நம்ம ஏன் நன்றி எழுதணும், அதுதான் என்கிட்ட இல்லையே, பர எதுக்காக நான் அதுக்கு நன்றி எழுதணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசித்தோம், பார்த்தோம். அதை மாதிரி பயிற்சி என் முதல் நாளில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற நற்குணங்களை பற்றி நம்ம எழுதி அதுக்காக நன்றி எழுதணும். இன்றைக்கி நம்ம என்ன எழுத போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இல்லாத நல்ல குணங்கள், இந்த நல்ல குணங்கள் எனக்கு இருந்திருந்தால் நல்லாயிருக்கும். சில வேளைகளில் நம்ம கடவுள்கிட்ட போய் மன்றாடி இருப்போம், ஆண்டவரே இந்த குணம் எனக்கு இல்லையே, இந்த குணம் எனக்கு இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நம்ம மன்றாடி இருப்போம். அந்த குணங்களுக்காக நாம் நன்றி சொல்லி எழுத போகிறோம். சில வேளைகளில் அடுத்தவங்கள பார்த்துருப்போம், ரொம்ப கருணை உள்ளவங்களாக இருப்பாங்க, ரொம்ப பாசமானவங்களாக இருப்பாங்க. அப்போ நம்ம யோசித்திருப்போம், நம்மளால ஏன் இப்படியெல்லாம் முடியலை அப்படின்னு நம்ம யோசித்திருப்போம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த மாதிரி குணங்களை நம்ம கண்டுபிடிச்சி அதுக்காக நாம் நன்றி எழுத போகிறோம். ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னா, நான் வந்து ரொம்ப கோவப்படுறேன், எனக்கு வந்து பொறுமையாக இருக்கணும் அப்படின்னா நான் என்ன எழுதணும் அப்படின்னா, நான் நல்லா பொறுமையாக இருக்கிறதுக்காக நன்றி. யார் என்ன சொன்னாலும் எந்த சூழ்நிலையிலும் நான் பொறுமையாக அமைதியாக இருக்கிறதுக்காக நன்றி. அதாவது இல்லாத ஒரு நற்குணம் இருக்கிறதா நம்பி அதுக்காக நான் நன்றி எழுதணும். சில வேளைகளில் சிலர் வந்து வீட்டுக்கு வர்றவங்களெல்லாம் ரொம்ப நல்லா உபசரிப்பாங்க. அப்போ நம்ம என்ன யோசித்திருப்போம், சரி நம்ம ஏன் இப்படி பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்னு. அப்போ நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா, நான் வீட்டுக்கு வர்றவங்கள நல்லா உபசரிக்கிறதுக்காக நன்றி, எங்கள் வீட்டுக்கு வர்றவங்க எல்லாரும் என்ன நல்லா பாராட்டுனாங்க, என்னோட உபசரிப்பு ரொம்ப நல்லா இருந்தது, நான் நல்லபடியாக எல்லாரையும் உபசரிக்கிறதுக்காக நன்றி அப்படின்னு எழுதணும். அதாவது இல்லாத நற்குணங்கள் நமக்கு இருந்ததா விசுவசித்து நம்பி, அப்படி இருந்தது அப்படின்னா நான் எவ்வளோ சந்தோஷப்படுவேனோ அந்த சந்தோஷத்தில் நான் வந்து நன்றி சொல்லி எழுதணும். அதுதான் இன்றைய ஹோம்ஒர்க்கு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்ம எழுதும்போது நம்பிக்கையோடு எழுதணும். இந்த நல்ல குணம் என்கிட்ட இருக்கிறதா விசுவசிக்கணும். அந்த குணம் என்கிட்ட இருந்துச்சுன்னா நான் எவ்வளோ சந்தோஷப்படுவேனோ அந்த சந்தோஷத்தோடு நான் அந்த நன்றியை எழுதணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைய ஹோம்ஒர்க்கை நல்லபடியாக எழுதுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.